அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் இந்திய நுகர்வோர்களின் மாவீரன் முனைவர் சே பால் பர்னாபஸ் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் நல்லாசியுடன் மாநில துணைத் தலைவரும் திருவள்ளுவர் மாவட்ட தலைவரும் தமிழக அரசின் ஆலோசனை குழு வாரியத்தின் பிரதிநிதியுமான மக்களின் சேவகன் தளபதி Dr.K.ரவிச்சந்திரன் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நீர்மோரும் மன வளர்ச்சி மற்றும் மதுவாழ்வு முதியோர்களின் காப்பகத்தில் மதிய உணவு திருவள்ளுவர் மாவட்ட பட்டாபிராமில் மிக சிறப்பாக நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக திருவள்ளுவர் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் மக்களின் சேவகன் தளபதி Dr.K.ரவிச்சந்திரன் அவர்களின் பெயருக்கு கோவிலில் சிறப்பு அபிஷேகம் செய்தார்கள். அடுத்த நிகழ்ச்சியாக வெயிலின் தாக்கத்தை போக்க பாதசாரிகளுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த பேரமைப்பின் திருவள்ளுவர் மாவட்ட செயலாளர் திரு ஜி ஆசீர்வாதம் அவர்கள் தலைமையில் மற்றும் ஆலோசகர் lion M J F R Kasiraj அவர்களின் முன்னணியில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழக காவல்துறையின் ஆவடி காவல் ஆணையரகம் பட்டாபிராம் சரகத்தின் உதவி ஆணையர் ஏ சி மரியாதைக்குரிய திரு ஜி கிரி அவர்கள் மற்றும் பட்டாபிராம் காவல் நிலையத்தின் சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் திரு கே விஜய் கிருஷ்ணராஜ் ஆகியோர்கள் கலந்து கொண்டு அருமையான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பின்பு மக்களின் சேவகன் தளபதி Dr.K.ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மிக ஆர்வமாக பழங்களையும் மற்றும் நீர்மோரையும் பெற்றுக்கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பிற அமைப்பு தலைவர்கள், காவலர்கள், அரசியல் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், ஊடக பத்திரிகையாளர்கள், வியாபாரி சங்க நிர்வாகிகள் இப்படி பல துறைகளை சார்ந்தவர்கள் தளபதி Dr.K.ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து மூன்றாவது நிகழ்ச்சியாக அதைத் தொடர்ந்து மூன்றாவது நிகழ்ச்சியாக திருவள்ளுவர் மாவட்ட இளைஞரணி சார்பாக மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் திரு பி அருண்குமார் அவர்கள், ஆவடி மாநகர பொறுப்பாளர் திரு எம் முத்துப்பாண்டி ஆகியோர்கள் ஏற்பாட்டில் பட்டாபிராம் அன்னை சத்யா நகரில் உள்ள ஆர் கே ஹியூமனிடேரியன் ட்ரஸ்டில் உள்ள மன வளர்ச்சி குன்றிய மறுவாழ்வு காப்பகத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு சிக்கன் பிரியாணி வழங்கினார்கள். பிறகு திருவள்ளூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு எம் சதீஷ்குமார் அவர்களின் குடும்பத்தோடு திருவள்ளுவர் மாவட்ட நிர்வாகிகளுடன் மக்களின் சேவகன் தளபதி Dr.K.ரவிச்சந்திரன் அவர்கள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். இந்த அனைத்து நிகழ்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்தவர்கள் திருவள்ளுவர் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் திரு ஜி ஆசீர்வாதம் அவர்கள், மாவட்ட பொருளாளர் திரு சி சுந்தரமூர்த்தி அவர்கள், மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு எம் சதீஷ்குமார் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் திரு கே பார்த்திபன் அவர்கள், மாவட்ட இணை செயலாளர் திரு எம் ராஜேஷ் அவர்கள், மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் திருமதி ஏ கலைசெல்வி அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் திரு பி தினகரன் அவர்கள், திரு ஆர் கார்த்திக் அவர்கள், மாவட்ட இளைஞரணி தலைவர்களின் பங்களிப்போடு இணைந்து நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இவருடன் மாவட்ட இணை செயலாளர் திரு சி எம் பாலசுப்ரமணி அவர்கள், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் திரு பி அருண்குமார் அவர்கள், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் திரு சிவா அவர்கள், திரு விஜய் அவர்கள், திரு எம் முத்துப்பாண்டி அவர்கள், திரு என் நந்தகுமார் அவர்கள், திரு சேகர் அவர்கள், திருநின்றவூர் பொறுப்பாளர் திரு இ குட்டியப்பன் அவர்கள், திருநின்றவூர் தலைவர் திரு மனோகரன் அவர்கள், வேப்பம்பட்டு நிர்வாகி திரு தணிக்கைவேல் அவர்கள், ஆவடி மாநகர மகளிர் அணி தலைவி திருமதி ஏ ராஜேஸ்வரி அவர்கள், திரு கே பாபு அவர்கள், ஆவடி மாநகர இளைஞரணி செயலாளர் திரு சுரேஷ் அவர்கள், அண்ணனூர் பகுதி கிளை திரு ஆர் சங்கர் அவர்கள், ஆவடி மாநகர துணை செயலாளர் பட்டாபிராம் கோபாலபுரம் இளைஞரணி உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மக்கள் சேவகன் தளபதி Dr.K.ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பில் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கும் உரிமைகளை பெற்றுத் தருவோம். நன்றி.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில துணைத் தலைவரும் திருவள்ளுவர் மாவட்டத்தின் தலைவருமாகிய எங்கள் அன்பு நண்பர் திரு ரவிச்சந்திரன் அவர்களுக்கு அறுபத்தி மூணாவது பிறந்தநாள் இன்று சி- மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். தென்னக ரயில்வேலே ஒரு நாற்பது வருடம் பணியாற்றும் போது அஹ், பொதுத்தொண்டில் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறமும் சும்மா வீட்டில் உட்காராம அந்த மீதி இருக்க நாட்களை கூட இன்னும் பொது தொண்டில் வந்து உற்சாகமாக கலந்து கொண்டது. எங்களும் சேர்த்து ஒரு ஒரு பெரிய ஒரு கூட்டமாக அமைத்து பொது சேவையில் ஈடுபண்ணார். இன்னைக்கு அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆஹ், இளைஞர் அணியும் ஆஹ், மகளிர் அணி மற்றும் அனைத்து உறுப்பினர் சேர்ந்து இந்த பாதசாரிகளுக்கு வந்து நீர்மோரும் ஸ்வீட்டு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கு காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த மதிய உணவுக்காக நம்ம அருமையான நண்பர் அருண் அவரும் முத்துப்பாண்டியன் அவர்களும் ஆஹ், சேர்ந்து இன்னைக்கு மனவளர்ச்சி குன்றிய அந்த சேக்காடு அண்ணா நகரில் இருக்கிற அந்த இடத்துல வந்து ஒரு சுமார் ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மதிய உணவு இன்னைக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். அவர் நீரோடி வாழணும், இன்னும் பொது தொண்டில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளணும், இன்னும் மக்களுக்கு அவர் பாடு பண்ணணும்னு சொல்லி நாங்கள் நீண்ட ஆயுள் கொடுக்கும்படி கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி.